தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து நீக்கம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து நீக்கம். சற்று முன் செங்கோட்டையன் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். எடப்பாடி பழனிசாமிக்கு கெடு விதித்துள்ளார். பத்து நாட்கள் கெடு விதித்துள்ளார். இந்த பத்து நாட்களுக்குள் அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களை ஒருங்கிணைக்க வேண்டும். அதாவது ஓ பன்னீர்செல்வம், சசிகலா, டிடிவி தினகரன் இவர்களை ஒருங்கிணைக்காவிட்டால் நாங்களே ஒருங்கிணைப்பு பணிகளை மேற்கொள்வோம் என்று தெரிவித்துள்ளார். எம்ஜிஆர் காலத்தில் எஸ் டி சோமசுந்தரம் இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களை அழைத்து கொண்டு அதிமுக தலைமை மீதும் அதிமுக அரசின் மீதும் கவர்னர் அவர்களிடம் புகார் அளித்தார். அந்த மாதிரி கவர்னரிடம் பிரிந்து சென்றவர்கள் புகார் அளிக்கவில்லை. ஆகவே பிரிந்து சென்றவர்களை மன்னித்து மீண்டும் கட்சியில் இணைக்க வேண்டும். அவர்கள் எந்தவித நிபந்தனைகளையும் விதிக்கவில்லை. எடப்பாடி பழனிசாமியே ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கட்சி பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டவர்தான் என்று செங்கோட்டையன் கூறியுள்ளார். எடப்பாடி பழனிசாமிக்கு பத்து நாட்கள் செங்கோட்டையன் கெடு விதித்தது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய ஆதரவாளர்களுடன் ஆலோசனை நடத்தி வருகிறார். தேனியில் நடைபெறவிருந்த விவசாயிகள் சந்திப்பு, அதிமுக தொண்டர் சந்திப்பு கூட்டத்தை ரத்து செய்துவிட்டு ஆலோசனை செய்து வருகிறார். இன்று மாலை செங்கோட்டையனை கட்சியிலிருந்து நீக்க எடப்பாடி பழனிசாமி முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து நீக்கப்படுகிறார். செங்கோட்டையனுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில், அதிமுகவை காப்பாற்றும் வகையில் எடப்பாடி பழனிசாமி இந்த நடவடிக்கை எடுத்துள்ளார். ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் ஆகிய மூன்று பேரையும் இணைப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்று எடப்பாடி பழனிசாமி கூறிவிட்டார். ஆனால் பத்து நாள் கெடு விதித்தது எடப்பாடிக்கு அவமானமாக கருதுகிறார். ஆகவே தன்னை அசிங்கப்படுத்திய செங்கோட்டையனை கட்சியிலிருந்து நீக்க முடிவு செய்துள்ளார். இன்னும் சற்று நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனை கட்சியிலிருந்து நீக்க உள்ளதாக அதிமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.